எல்லோருக்கும் வணக்கம். நவராத்திரி ஸ்பெஷல் புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பச்சரிசி இதை வாணலியில் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்துக்கணும். நல்லா வறுத்தாச்சு. இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். நல்லா ஆறின விட்டு இதை மிக்சியில் நல்லா பொடி பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3/4 டம்ளர் வெல்லம். இந்த வெல்லத்தை கடாயில் போட்டு இந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இந்த நல்லா கரைஞ்ச உடனே இதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இதை நம்ம பாகு வச்சுக்கலாம். நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை வடிகட்டிக்கலாம். ஏன்னா இதில் மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. நம்ம வடிகட்டி எடுத்து வச்ச அந்த வெல்லத்தை கடாயில் ஊற்றி நல்லா பாகு வர வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ இந்த நல்லா வறுத்து வச்ச அரிசி நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நல்லா ரவை பதத்துக்கு நம்ம உடச்சிக்கலாம். அந்த பாத்திரத்தில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள். சும்மா ஒரு 2 கொதி வந்தால் போதும், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இந்த மாதிரி ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் கொட்டிட்டு பாருங்க, நல்லா கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. ரொம்ப கொதிக்க வேணாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இந்த புட்டு மாவு இருக்கு இல்லையா, இதில் போட்டு போட்டு பிசைந்த மாதிரி கலந்துக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கும், இல்லாட்டி ஸ்பூன் வச்சுக்கோங்க, இல்லாட்டி கையெல்லாம் சுடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இந்த உப்பு மஞ்சள் பொடியும் நல்லா இதில் கலந்து வரணும். இது நீங்கள் இப்படி பண்ணிட்டு இப்படி பிடிச்சிங்கன்னா பிடிக்க வரணும், இப்படி உதுத்தீங்கன்னா உதுக்க வரணும். இதுதான் பதம். இது நல்லா ஆறட்டும். நம்ம இந்த மஞ்சப்பொடி உப்பு போட்டு இது பாருங்க, இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து ஒரு வெள்ளை துணியில் போட்டு நல்லா மூட்டை கட்டி நம்ம வெயிட்டில் வச்சு வேக வைக்கணும். நல்லா ஒரு 10 நிமிஷம் வெந்த பிறகு எடுக்கலாம். பாருங்க, நல்லா வெந்துடுச்சு.
பாருங்க, நல்லா உதிர உதிரா ஒட்டாமல் வருது பாருங்க. பாருங்க, இதுதான் பதம். நம்ம இதில் பாகு எடுத்து கொட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்தீங்கன்னா தான் தனித்தனியாக வரும். வேணா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நீங்கள் வெள்ளை சூடாக அந்த பாகை ஊற்றின உடனேவே அது நல்லா பொழுபுழுன்னு வந்துடும். உங்களுக்கு நிறையா வரும். ஒரு டம்ளருக்கு எப்படியும் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு வரும் புட்டு. கொஞ்சமாக நெய் பாருங்க. அந்த நெய் நல்லா காய்ஞ்ச உடனே முந்திரி பருப்பு, திராட்சை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா முந்திரி பருப்பு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு பாருங்க. திராட்சையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து அதில் கொட்டிடலாம். தேவையான அளவு ஏலக்காய் வாசனைக்கு. பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இது இப்படி போட்டிங்கன்னா டங்குன்னு சத்தம் வரணும். இதுதான் கரெக்ட் பதம். இப்போ நீங்கள் அணைச்சிடலாம். பாருங்க, பாகு நீங்கள் இதில் ஊற்றி பார்த்து இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இது வந்து தக்காளி பதம். இன்னும் கொஞ்சம் இருக்கணும். கொஞ்சம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த பாகை எடுத்துடலாம். பாருங்க, முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய் எல்லாம் போட்டாச்சு. தேங்காய் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். தேங்காய் போட்டால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டோம்னா 10 நிமிஷத்தில் புட்டு பண்ணிடலாம். நவராத்திரி வெள்ளிக்கிழமை புட்டு ரொம்ப ஸ்பெஷல் அம்மனுக்கு. 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த புட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மனுக்கு நவராத்திரி வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் நைவேத்தியம் பண்ணி வரவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்க.